DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ முயற்சிகள் இருக்கும். அந்த முயற்சிகளின் அடிப்படையிலே ஏதோ ஒரு பங்களிப்பை உலகுக்கு செய்திருப்பார்கள். அப்படி உலகுக்கு நல்ல விடயங்களை பகிர்ந்து கொண்டவர்களை விஞ்ஞானிகள் என்று கொண்டாடிய காலகட்டம் இருக்கின்றது. பதினாறாம் நூற்றாண்டு பதினேழாம் நூற்றாண்டில் அதிகமான கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்த காலகட்டம். அதுவும் வந்து வெறுமனே அவர்கள் சாதித்து விடவில்லை. அவர்கள் சாதிக்கும் அந்த காலகட்டம், அதாவது தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை வெளிப்படுத்தும் காலகட்டம், நிறைய முரண்பாடு கருத்துகள் முன்வைக்கப்படும். அப்போ இருந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, இயற்கை வந்து தன்னுடைய செயல்பாடுகளை அப்படியே செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற கோட்பாடும் இருந்தது. இதை யாராவது மறுத்து சொல்லி, இல்லை இது இப்படிதான் செயல்படுகிறது, இதற்கு ஒரு தனித்துவம் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஞ்ஞான ரீதியான சில கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை அவர்கள் எதிர்நோக்கிய காலகட்டமும் இருக்கிறது. மக்களை நம்ப வைப்பதற்கும் மக்களுக்கு நம்பிக்கையான தகவல்களை திரட்டி கொடுப்பதற்கும் நிறைய விஞ்ஞானிகள் போராடிய ஒரு காலகட்டம் இருக்கு. அவர்கள் சாதாரணமாக ஒரு தடவையில் கண்டுபிடித்து விடவில்லை. சில கண்டுபிடிப்புகள் ஐம்பது நூறு தடவைகள் சென்ற பிறகுதான் வெற்றியும் கண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு ரீதியில பார்த்திருக்கோம். இன்றைய நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா கலிலியோ கலிலி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. கலிலி அப்படின்றது வந்து அவங்களுடைய பரம்பரை பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய அப்பாவை பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு சிறந்த வைத்தியராக இருந்திருக்காங்க. இது வந்து அவங்களுடைய கைத்தேர்ந்த ஒரு தொழிலாக அந்த காலகட்டத்துல இருந்தது. இத்தாலியை பிறப்பிடமா கொண்டிருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்துல என்ன அப்படின்னா, இவங்களுடைய இந்த வைத்தியத்துறையின் மூலமாக இவர்களுக்கு அதிகமான வருமானம் வந்து பெரிய அளவு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு குழந்தைகள், அதுல வந்து மூத்தவர் தான் கலிலியோ. அப்போ இவருடைய ஆற்றல் எப்படி இருந்தது அப்படின்னா, நிறைய விடயங்களை அறிந்து கொள்ளணும். அது எப்படி அறிந்து கொள்வது, எப்படி தேடி கற்றுக்கொள்வது, தன்னுடைய மனப்போக்கு எப்படி இருக்கிறது, ஒரு புதிய வித்தியாசமான தோரணையில நிறைய யோசிக்க ஆரம்பிச்சாங்க இவருடைய இளமை பருவத்திலிருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். பதினாறாம் நூற்றாண்டில் இத்தாலி பல பகுதிகளாக பிரிந்து கிடந்து ஒவ்வொரு பகுதியும் தனித்தனி நாடாகவும் தனித்தனி அரசனின் ஆளுமையின் கீழும் இருந்தது. அப்ப அத்தகைய சிறிய நாடுகளில் ஒன்றாக விளங்கிய டஸ்கனியின் முக்கிய நகரமான பைசாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி கலிலியோ அவர்கள் பிறந்தாங்க. கலிலியோ அவர்களுடைய குடும்பம் வந்து ஒரு மருத்துவத்துறையில வந்து பேர் போனவங்க அப்படின்னு சொல்லலாம். கலிலியோடைய தந்தையை பார்த்தீங்கன்னா இசையில நாட்டம் அதிகமா இருந்தது. இசைக்கருவிகளை இசைப்பதில் அவருக்கு மிகுந்த ஒரு திறமை, அவருக்கு வந்து தொழில் மீது அதிக பக்தியும் இருந்தது. ஒரு கட்டத்துல தனது சொந்த ஊரை விட்டு பிளாரன்ஸ் நகருக்கு குடிபெயர்ந்த கலிலியோவின் குடும்பம் அப்போது கலிலியோ பிறந்து சில மாதங்களே ஆகியிருந்து அங்க வணிகத்துல ஈடுபடுறாங்க தந்தை. அதுவும் குடும்பத்தினுடைய வறுமை பிடியில் இருந்ததுனால வணிகத்துல ஈடுபடுறாங்க.
கலிலியோ அவர்களுக்கு மருத்துவராக வேண்டும் என்பதே தந்தையின் ஆசையாக இருந்தது. ஆனால் அப்போது கலிலியோ தொடக்க கல்வியை முடித்திருந்தார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கடையில உதவியாளராக சில காலம் தன்னுடைய மகனையும் அவங்க அப்பா வேலையில வைத்திருந்தாங்க. கடையில அடைக்கப்பட்டு இருப்பதை கலிலியோ அவர்கள் விரும்பவில்லை. அறிவியல் சார்ந்த ஒரு தேடல் அவருடைய மனதிலே ஆழமாக இருந்தது. அப்போ அதனை தந்தை விரும்பவில்லை. ஆனால் ஒரு ஒரு தேடுதல் இருந்தது, எப்படியாவது தேட வேண்டும், கலிலியோ மருத்துவத்துறையிலே சீராக வரணும் அப்படின்னு அப்பா நினைக்கிறாங்க. ஆனா இவருக்கு அறிவியல் துறையிலே ஒரு தேடல் இருந்து கொண்டே இருந்தது. கலிலியோ அவர்களுடைய அப்பா வந்து அவரை வந்து மருத்துவராக மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அறிவியல் மற்றும் கணக்கியல்ல வந்து அவருடைய எண்ணம் ரொம்ப அதிகமாக வெளிப்படுகிறது. அப்போ பல்கலைக்கழகத்துல இணைந்த பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு தேடுதல் இருக்கிறது. மருத்துவ படிப்புல வந்து கவனம் இருந்தது, இருந்தாலும் தன்னுடைய ஆராய்ச்சி நடவடிக்கை, நிறைய புத்தகங்களை தேடி கற்றுக்கொள்ளுதல், அதுல இருக்கும் நுணுக்கங்களையும் இந்த தேடுதல், ஆராய்ச்சி, இந்த படைப்பு, இந்த புவியினுடைய சுழற்சி, வானியல் நடக்கும் அற்புதங்கள், இது எல்லாமே அவர் வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். இதிலும் அவருடைய தேடுதல் ரொம்ப அதிகமாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு நாள் என்ன நடந்தது அப்படின்னா, அவருக்கு வந்து பதினேழு வயது. அப்போ அவங்களுடைய ஊர்ல இருக்கிற தெருவோரமாக அவர் நடந்துட்டு போகும் பொழுது அங்க ஒரு மாதா கோயில், அந்த மாதா கோயிலுக்குள்ள போறாரு. இந்த மாதா கோயில் எப்படின்னா அழகிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்ட ஒரு மாதா கோயில். அப்ப அந்த கோயில்ல இருக்க அந்த அழகு அப்படியே பார்த்துக்கிட்டு போறாங்க. அங்கே இருக்கும் அந்த ஓவியங்களையும் அருமையா ரசிச்சுக்கிட்டு போகும் பொழுது அவருக்கு வந்து அந்த அதிகமான ஆராய்ச்சி எண்ணங்கள் இருந்ததுனால அவருடைய பார்வை நேரடியாக எங்க பதியப்படுது அப்படின்னா ஒரு விளக்கு, அந்த ஆலயத்தினுடைய மையப்பகுதியிலே ஒரு விளக்கு அசைந்து கொண்டிருக்கிறது காற்றுல. அப்ப அதை உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த விளக்கு செல்லும் தூரம், அது திருப்பி வரும் அந்த அளவு வந்து எவ்வளவு தூரமாக இருந்தாலும் ஒரே நேரத்தை எடுத்துக்கொள்வதை கொஞ்சம் அவதானிக்கிறாங்க. அவதானித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, அவங்களுடைய கையின் மூலமாக தன்னுடைய நாடி துடிப்பை தொட்டு பார்க்கிறாங்க. அப்ப அந்த நாடி துடிப்பினுடைய அடிப்படையிலே அந்த விளக்கினுடைய அசைவை பார்க்கிறாங்க. அதனுடைய அந்த அசைவினுடைய நேரம், அது எடுத்துக்கொள்ளும் நேரமும் தன்னுடைய நாடி துடிப்பினுடைய அந்த நேரத்தையும் ஒப்பிடும் பொழுது அதில் ஒற்றுமை இருப்பதை அவர்கள் அவதானிக்கிறாங்க. இப்படி தனக்குள்ளே ஒரு புதிய கண்டுபிடிப்புக்கான அருமையான ஒரு ஆரம்பத்தை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே தனக்குள் ஏற்படும் ஒரு மாற்றத்தை உணர்ந்த கலிலியோ அவர்கள் அந்த கோயில்ல இருந்து வெளியே வராங்க. வெளியே வந்து இந்த நாடி துடிப்பை அறிந்து கொள்வதற்கு ஒரு கருவி கண்டுபிடித்தால் எப்படி இருக்கும், இது மருத்துவ துறையிலே அவர்களுக்கு ஒரு வித்தியாசத்தையும் அவர்களுக்கு ஒரு முயற்சியுமாக இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. அதற்கு பிறகு வெளியில வந்து இந்த கருவியை கண்டுபிடிக்கிறதுல முழு மூச்சா இருந்து ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறாங்க. அது முதலாவது கண்டுபிடிப்பு. அவருக்கு வெற்றி அளித்த கண்டுபிடிப்பாக மனிதர்களுடைய நாடி துடிப்பை அறிந்து கொள்ளும் ஒரு கருவியை கண்டுபிடித்து மருத்துவ உலகுக்கு கொடுக்கறாங்க.
கலிலியோ கலிலி அவர்கள் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் காலகட்டத்தில் கணக்கு பேராசிரியர் ஒருவருடைய சொற்பொழிவை கேட்பதற்கு வாய்ப்பு கிடைக்குது. அப்ப அங்க இருந்து அந்த சொற்பொழிவை கேட்கும் பொழுது அவருக்குள் ஒரு அறிவியல் கணக்கு இதனுடைய ஒரு ஆழமான விருப்பம் இருப்பதை அவர் அறிந்து கொள்றார். ஆனா அப்பாவுடைய ஆசை மருத்துவம் தானே, அப்ப மருத்துவத்தையும் கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவருக்கு என்ன அப்படின்னா ஒரு தேடுதல் இருந்தது, ஆராய்ச்சி பண்ணணும், அதற்காக நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளணும். அப்போ இந்த மருத்துவத்துறையில இருந்தா தன்னால் கற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடுமோ, ஆராய்ச்சி சம்பந்தமான விடயங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள முடியாம போயிடுமோ அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மருத்துவத்துறையிலே கவனத்தை குறைத்து கொண்டு கணக்கியலில் முழுமையாக கவனம் செலுத்த ஆரம்பிக்கிறாங்க கலிலியோ கலிலி அவர்கள். தனது வாழ்நாளில் கணக்கியல் துறைக்கு ரொம்ப ஒரு பங்களிப்பு கொடுக்கணும்னு முடிவு செய்யறாங்க. ஆர்கிமீடியஸ் அவர்கள் கிறிஸ்துக்கு முன் இரண்டாம் நூற்றாண்டில் கிரேக்க நாட்டில் தோன்றியவர். அறிவியல், கணக்கு, வானியல் ஆகிய மூன்று துறைகளிலும் தன் ஆராய்ச்சியின் மூலம் பல்வேறு புதிய கருத்துக்களை வெளியிட்டவர். பொறியியல் வல்லுநர், கிரேக்கர்களிலும் பிற ஐரோப்பிய ஆராய்ச்சியாளர்களும் அறிஞர்களாலும் பெரிதும் மதிக்கப்பட்ட ஒருவர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அவரது கண்டுபிடிப்புகளில் மிகவும் புகழ் வாய்ந்தது ஒப்டரத்தி அளவை ஆகும். இது கணக்கு துறையில் அறிவியல் துறையிலும் ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கு பெரிதும் உதவிய ஒன்று அப்படின்னு எல்லாருக்குமே தெரிந்த விடயம். இதை பற்றி ரொம்ப ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க கலிலியோ அவர்கள். இந்த ஆராய்ச்சியின் மூலமாக பல பளிச்சிடும் நிறைய விடயங்களை அவருக்குள் அறிந்து அறிவு நுட்பத்தால் பல விடயங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பவே அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இத்தாலியில இருந்த பலர் வந்து நவீன ஆர்கிமீடியஸ் என்று சிறப்பு பெயரிட்டு அவர்களை அழைத்தார்கள் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. கலிலியோ அவர்கள் ரொம்ப பிரபலமானதுக்கு பிறகு பாராட்டுகள் புகழ்மலை கும் குவிய ஆரம்பிக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பைசா பல்கலைக்கழகத்தில் வந்து கணக்கியல் துறை பேராசிரியராக கலிலியோ அவர்கள் நியமிக்கப்படுகிறாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பைசா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக கலிலியோ அவர்கள் பொறுப்பேற்று இந்த பணியில் மனநிறைவு பெற்ற ஒருவராக இருக்கிறாங்க. ஆனாலுமே அவருக்கு வருமானம் குறைவாக இருந்தாலும் அவருடைய ஆராய்ச்சியினுடைய செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால பல சொற்பொழிவுகளை செய்து அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்துல ஆராய்ச்சிகளையும் செய்து கொண்டு படிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. கலிலியோ அவர்களுடைய வாழ்க்கையில் அஹ் இன்னொரு விடயம் கூட இருக்கிறது. அதாவது மாதா கோயிலினுடைய அந்த விளக்க பார்த்த பிறகு இந்த ஊசல் முறை மூலமாக ஒரு கருவியை உருவாக்கினால் அதில் என்னென்ன தாக்கம் வரும் அப்படின்றதுனால ஊசல் மூலமாக ஒரு கடிகாரத்தை அவர் வந்து இயக்க ஆரம்பிக்கிறாரு. இதற்கு பிறகு அவருடைய மனதில் இன்னொரு ஆழமான கேள்வி இருக்கிறது. ஒரு உயரமான இடத்திலிருந்து வேறு வேறு நிறையுள்ள இரண்டு பொருட்களை தரை நோக்கி அவை பயணிக்கும் பொழுது ஒரே நேரத்தில் அது பயணிக்குமா அல்லது வித்தியாசமான நேரத்திலே அது பயணித்து தரைக்கு வருமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவருடைய மனதுல ஓடிட்டே இருக்கு. இதை பத்தி சரியான ஒரு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க. கலிலியோ அவர்கள் இரண்டு பொருட்கள், அதாவது வேறு வேறு இடையிலே நிறையிலே இருந்தாலும் இரண்டு பொருட்களை ஒரே இடத்திலிருந்து கீழ் நோக்கி போடும் பொழுது அது நேராக தரைக்கு சரியான ஒரே நேரத்தில் வந்து சேரும் என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தாலும் அரிஸ்டோட்டில் அவர்களுடைய கருத்தின்படி அந்த பொருளினுடைய நிறைக்கு ஏற்றா போல் அது வித்தியாசமான அடிப்படையிலே வந்து தரையை நோக்கி விழும் என்ற ஒரு கருத்தை வைத்திருந்ததுனால இத்தாலியில இருந்த நிறைய பல்கலைக்கழகங்களை வந்து இதை தான் முன்னோடியாக எடுத்து கல்வி நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டிருந்தனால அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கலிலியோ அவர்களுடைய கருத்தை அவர்கள் எல்லாம் மறுக்க ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு எதிராக நிறைய பேர் கிளம்பி கூட வராங்க. ஏன்னா இவருடைய கருத்து வந்து அரிஸ்டோட்டில் அவருடைய கருத்துக்கு முரணா இருக்கு அப்படின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்படுகிறது. கலிலியோ அவர்களுடைய இந்த கருத்தை நிறைய பேர் மறுத்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அரிஸ்டோட்டிலுடைய கொள்கையை அவர்கள் எல்லாம் கடைபிடித்ததுனால இவருடைய பல்கலைக்கழகத்திலிருந்து நிறைய பேராசிரியர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைந்தாங்க. எப்படி கலிலியோனுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்வது? அப்போ கலிலியோ அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு சரியான ஒரு செயல்முறை மூலமாக தன்னால் விளக்கம் கூற முடியும் அப்படின்னு முன்வராங்க. தன்னுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளாத பேராசிரியர்களை தானே சென்று முன்னே நின்று சந்தித்து அவர்களுக்கு விளக்கத்தையும் கூறுறாங்க. அதனால எந்த பயனும் அவருக்கு கிடைக்கவில்லை. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பைசா நகரத்து சாய் கோபுரம், இது எல்லாருக்குமே தெரியும், உலக அதிசயங்களில் ஒன்று அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனுடைய உயரம் ஐம்பத்தி நான்கு மீட்டர். அந்த கோபுரத்தின் உச்சி அடித்தளத்திலிருந்து நாலரை மீட்டர் சாய்வாக அமைந்துள்ளது. தனது உண்மைகளை நிரூபித்து காட்டும் அந்த கோபுரத்தையே தேர்ந்தெடுக்கிறார் கலிலியோ அவர்கள். அதற்காக ஒரு நாளையும் குறிக்கிறாங்க. பைசா நகர கோபுரத்தின் உச்சிக்கு சென்ற கலிலியோ அவர் கையில வந்து நானூற்றி ஐம்பது கிராம் எடையுள்ள சிறு பீரங்கி குண்டும் நாலாயிரத்தி ஐநூறு கிராம் எடையுள்ள குண்டும் ஒன்றும் எடுத்துட்டு மேல போறாங்க. அதனை காண ஏராளமானவர் அந்த கோபுரத்துக்கு கீழே காணப்படுறாங்க. கையிலிருந்த இரு குண்டுகளையும் ஒரே சமயத்துல கீழ் நோக்கி போடுறாங்க. அப்போ அந்த அதிசயம் அங்கே நிகழ்த்தப்படுகிறது. நானூற்றி ஐம்பது கிராம் எடையுள்ள குண்டும் நாலாயிரத்தி ஐநூறு கிராம் எடையுள்ள குண்டும் ஒரே நேரத்தில் பூமியை வந்து அடைந்து அவர் சொன்ன கருத்து அனைவர் முன்னாலும் உண்மையாக பதிவு செய்யப்படுகிறது. கலிலியோ அவர்கள் இந்த செய்முறை மூலமாக விளக்கத்தை கொடுத்திருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்வதற்கு நிறைய பேரறிஞர்கள் முன்வரவில்லை. காரணம், அரிஸ்டோட்டில் அவருடைய கொள்கை அங்கே பதிவு செய்யப்பட்டிருந்ததுனால எல்லாருமே ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அப்படியே ஏற்றுக்கொள்ள முன்வந்தாலுமே சில நேரங்களிலே அவர்களுக்குள் ஒரு போட்டி இருந்தது, எப்படி இந்த கருத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வது. ஆனால் கலிலியோ அவர்கள் ஓயவில்லை. எப்படியாவது தான் செயல்முறை மூலமாக விளக்கி அந்த கருத்தை சமுதாயத்தில் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல ரொம்ப அழுத்தமா இருந்தாங்க. கலிலியோ அவர்களை அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு எல்லா பேராசிரியர்களும் முன் வராங்க. ஆனால் ஒரு குறையுமே அவரிடத்துல இல்லாததுனால இவர் எப்படி வெளியேற்றுறது அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களிடத்துல ஏற்படுகிறது. அப்போ ஒரு அந்த நேரத்துல அவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு செயல் அவருக்காக கொடுக்கப்படுகிறது. அப்போ என்னன்னா, அவர் இருந்த அந்த இடத்துல வந்து இருந்த ஆளுநர் ஒருவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பெரிய உருளை செய்யணும். அந்த உருளை வந்து எப்படின்னா, அங்கே இருக்கும் ஆற்றினுடைய மணலை எல்லாம் எடுத்து அகற்றக்கூடிய வடிவிலே இருக்கணும்னு சொல்லி அவர் ஒரு முறையை தயாரித்து கொடுக்குறாங்க கலிலியோ அவர்களுக்கு. கலிலியோ அவர்கள் அதை யோசித்து அவருடைய ஆராய்ச்சியின் அடிப்படையிலே அது பார்க்கும் பொழுது இது சரி வராது, இந்த கருவி என்பது பெரிய அளவு வெற்றியை கொடுக்காது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப ஆளுநர் அவர்களுக்கு ஒரு அளவு கோபம் வந்து விடுகிறது. இது எப்படி என்னுடைய கருத்தை இவர் மறுக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு திறமை இருக்கிறதா அப்படின்னு அவருக்குள்ள ஒரு கோபம் வரும் பொழுது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டார்கள் அங்கு இருக்கும் பேராசிரியர்கள். அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப தெரியுதா உங்களுக்கு அரிஸ்டோட்டலுடைய கருத்தை இப்படிதான் அவர் மறுத்து கூறியிருக்காரு, நீங்க எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கீங்க, உங்களுடைய முக்கியமான கண்டுபிடிப்பை கூட அவர் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா இவருடைய கொள்கையும் செயல்களையும் தான் இவர் வந்து சமுதாயத்துக்கு வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு அவர் மீது ஒரு தவறான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதனால என்ன நடக்குது அப்படின்னா, கலிலியோ அவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார். இத்தாலியில் அன்று பாத்தீங்கன்னா டஸ்கனி என்ற மன்னன் வந்து ஆண்டு வராங்க. அந்த மன்னனிட்டு போய் முறையிடுறாங்க ஆளுநர். அப்போ வந்து கலிலியோ பைசா பல்கலைக்கழகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு இது நடந்தது. ஆளுநரும் மற்ற பேராசிரியரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த ஒரு காலகட்டத்துல கலிலியோ அவர்களுக்கு அங்கே தங்கி இருப்பதற்கு மனம் இல்லாமல் எங்கே செல்லலாம் அப்படின்னு யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய நண்பர்களிடத்திலிருந்தே ஒரு அழைப்பு வருகிறது. அந்த அழைப்பு வந்து பாத்தீங்கன்னா, பதுவா பல்கலைக்கழகத்துல உங்களை வந்து நாங்க இணைத்துக் கொள்றோம், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியுடன் அந்த பல்கலைக்கழகத்திற்கு, பதுவா பல்கலைக்கழகத்திற்கு போய் பணியில அமர்த்தப்படுறாங்க. தன்னுடைய புது பல்கலைக்கழகத்தில் இணைந்து கொண்டு கலிலியோ அவர்களுக்கு சுதந்திரமாக வேலை செய்வதற்கு அனைத்து நடவடிக்கையும் கொடுக்கப்படுகிறது. அப்போ தன்னுடைய சிந்தனை, தன்னுடைய ஆராய்ச்சி, கண்டுபிடிப்பு, மாணவர்களுக்கான கல்வி நடவடிக்கை, இதுல எல்லாமே பரந்த அளவுல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கென்று ஒரு தனித்துவமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பேரும் புகழும் அப்படியே எல்லா இடத்துலையும் பரவுவதற்கு ஒரு காலகட்டமாக அமைகிறது. அந்த சந்தர்ப்பத்துல அந்த பாடசாலையில வந்து குறிப்பிட்ட மாதத்திற்கு விடுமுறை விட்டதுனால இவர் தன்னுடைய நண்பர்கள் இருவரையும் அழைத்து கொண்டு அழகான ஒரு மலை பிரதேசத்திற்கு கலிலியோ அவர்கள் பயணம் செய்யறாங்க. இந்த மலை என்னன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அப்படியே அந்த மலையினுடைய உச்சிக்கு செல்லும் பொழுது இரவு நேரம் அப்படின்றதுனால மலையை விட்டு அவரால் இறங்க முடியவில்லை. அப்ப அங்கேயே ஒரு சின்ன குகையில தங்குறாங்க. அங்க தங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அவங்களுடைய நண்பர்களுக்கு என்ன அப்படின்னா, அங்கே இருந்த அந்த குளிர், அந்த இரவு நேரத்திலே அவர்களுக்கு அந்த ஒவ்வாமை அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து உடல்நிலையிலே பாதிப்பு ஏற்பட்டு காய்ச்சல் ஏற்படுகிறது. அதனால அவங்களுக்கு அந்த மலையில இருந்து அடுத்த நாள் காலையில பாத்தீங்கன்னா இறங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதற்கு பிறகு அவருடைய உடல்நிலை ரொம்ப மோசமாக எட்டி பிடித்ததுனால அவருடைய நண்பர்கள் இருவரும் அங்கே இறந்து போறாங்க. இந்த சந்தர்ப்பம் வந்து மிகுந்த வேதனை அளிக்கிறது கலிலியோ அவர்களுக்கு. கலிலியோ அவர்கள் மலையிலிருந்து இறங்கிய பிறகு கூட நீண்ட நாட்களுக்கு அவருக்கு அந்த காய்ச்சல், அந்த தொற்று, உடலிலே சோர்வு எப்பொழுதுமே இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு சிந்தனை அவருக்கு வருகிறது. ஏன் இந்த மனிதனுடைய உடல் வெப்பநிலையை அறிந்து செயல்படுவதற்கு ஒரு பொருளை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்ற அடிப்படையிலே வெப்பமானியை கண்டுபிடிக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டு கலீலியோ அவர்கள் வெப்பமானி ஒன்றை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த முயற்சியில் கூட கலீலியோ ஓரளவு வெற்றி அடைந்திருந்தார். முழு வெற்றியும் அடைய முடியவில்லை என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்று கோபர்னிக்கஸ் அவர்களுடைய கொள்கையை பற்றி பல்வேறு விவாதங்கள் நடந்த ஒரு காலகட்டம். அதாவது நாம் வாழும் பூமி தன்னை சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருகிறது என்பது கோபர்னிக்கஸின் கொள்கை. அப்போ பூமி நிலைத்திருக்கிறது, சூரியனும் பிற கோள்களும் தான் பூமியை சுற்றி வருகிறது என்று அவர்கள் மற்றவர்கள் நம்பிக்கொண்டிருந்த ஒரு காலகட்டமாக அது இருந்தது. ஆனால் கலீலியோ அவர்கள் கோபர்னிக்கஸின் அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்பவராக இருந்தார். அது பற்றி மற்றவர்களிடம் பேசி விவாதிக்கவும் ஆரம்பித்தார். கோபர்னிக்கஸ் அவர்களுடைய கொள்கையில் ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்த கலீலியோ அவர்கள் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் தொடர்ச்சியாக வானியலில் ஆராய்ச்சியை மேற்கொள்றாங்க. இதுல ஒரு வித்தியாசம் இருக்கிறது அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் மக்கள் அதை நம்பவில்லை. அவர்களுடைய கொள்கை என்பது வித்தியாசமாக இருக்கிறது. இந்த சரியான தகவலை மக்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பது இவருக்குள் ஏற்பட்ட ஒரு ஒரு கலக்கம் என்று சொல்லலாம். அல்லது ஒரு எப்படியாவது மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும், அதற்குரிய பயிற்சிகளை எப்படி கொடுப்பது, அதை நம்பக தகுந்த மாதிரி விஞ்ஞான ரீதியாக எப்படி அதை உண்மைப்படுத்துவது அப்படின்ற ரீதியிலே அவருடைய மன ஓட்டம் இருந்தது. அதற்காக மூன்று வருடங்கள் கடுமையான ஒரு உழைப்பும் அவரிடத்திலே இருந்தது. ஆயிரத்தி அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஒரு ஒரு முக்கியமான ஒரு செய்தியை அவர் கேட்டார். அதாவது பாத்தீங்கன்னா, டச்சுக்காரர் ஒருவர் தூரத்தில் உள்ள பொருளை அண்மையில் காட்டக்கூடிய ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு அறிஞ்சுக்கிட்டாரு. அப்போ அந்த கருவியை தன்னாலும் அமைக்க முடியும் அப்படின்னு நம்பினார் கலீலியோ அவர்கள். அக்கருவியின் ஆற்றல் அதிலே பொருத்தப்பட்டிருக்கும் கண்ணாடி வில்லைகளில் சரியான வளைவு அமைப்பை ஒட்டியதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வராங்க. குழாயின் ஒரு முனையில் ஒரு பெரிய குழி வில்லையையும் இன்னொரு முனை முனையில பாத்தீங்கன்னா சிறிய குழி வில்லை ஒன்றையும் பொருத்தினால் டச்சுக்காரரின் கருவியில் கிடைக்கும் அதே விளைவினை நாம் பெற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்கு ஏற்படுகிறது. அந்த முயற்சியிலும் முழு மூச்சாக இயங்கி தொலைநோக்கியை உருவாக்கி வெற்றியை பெறாங்க. கலீலியோ அவர்கள் தொலைநோக்கியை கண்டுபிடித்த பிறகு அது ஒரு பெரிய உதவியை மக்களுக்கு செய்கிறது. போர்க்காலங்களிலே போர் வீரர்களுக்கு தொலைநோக்கியின் மூலமாக பல விடயங்களை அறிந்து கொள்ளும் அடிப்படையிலே அது கொடுக்கப்படுகிறது. அதற்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய ஆராய்ச்சியை இன்னும் ஆழமாக கொண்டு போறாங்க. இரவு நேரங்கள்ல அதிகமாக அந்த நிலவினுடைய அழகை அதனுடைய அஹ் அற்புதங்களையும் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க தன்னுடைய தொலைநோக்கியின் மூலமாக. அங்கே இருக்கும் பள்ளங்கள், கற்கள் எல்லாத்தையுமே பார்க்கக்கூடிய அளவுக்கு அவருடைய தொலைநோக்கி என்பது நிறைய அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருக்கும் விண்மீன்களை அவர்கள் அவதானிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதில் சில விண்மீன்களுக்கு வந்து அதிகமான வெளிச்சமும் சில நேரங்களில் அதற்கு வெளிச்சம் குறைவும் இருக்கிறதை அவங்க அவதானிக்கிறாங்க. அதே நேரத்துல வியாழனுக்கு நிறைய துணைக்கோள்கள் இருக்கிறது என்பதையும் தன்னுடைய தொலைநோக்கியின் மூலமாக நிரூபித்து காட்ட ஆரம்பிக்கிறாங்க. உலகம் மிகப்பெரிய கோள், அது சூரியனை சுற்றி வருகின்றது என்று கோபர்னிக்கஸ் அவருடைய கருத்தோடு கொள்கையை ஒப்பிட்டு பார்த்தார். இரு கொள்கைகளும் ஒத்துப்போவதை அறிந்திருந்தார். அப்போ கலீலியோ அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய ஆய்வுகளை எல்லாம் செய்திகளாக்கி அதற்கான படங்கள் வரைந்து விளக்கங்கள் போன்றவற்றை எழுதி ஒரு சிறிய வெளியீடாக வெளியிடுறாங்க. விண்மீன்களின் தூதுவன் என்று அதற்கு பேரும் இடுறாங்க. மலைகளால் உண்டாக்கப்படும் நிழல்களாலும் கதிரவன் ஒளி புகாத பள்ளத்தாக்குகளுமே நிலவில் காணப்படும் நிழல்கள் அப்படின்ற ஒரு உண்மையை வெளியிடுறாங்க. தான் கண்ட வானியல் உண்மைகளுக்கு எளிமையான விளக்கங்களை அறிவித்திருந்தார் கலீலியோ அவர்கள். அதனை வெறும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். அக்காலத்திலும் வெளிவந்த அறிவியல் ஆய்வு நூல்களில் மாறுபட்டதாகவும் அது விளங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானியலில் ஆர்வம் செலுத்திய கலீலியோ பல புதுமைகளை கண்டுபிடித்து அவற்றையெல்லாம் உடனடியாக வெளியிட்டார் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவரது ஆராய்ச்சி முடிவுகளுக்கு பெரிய வரவேற்பு எதுவும் கிடைத்து விடவில்லை. அன்றைய சிந்தனையாளர்களும் அறிஞர்களும் அவற்றை ஒப்புக்கொள்ள மறுத்தாங்க. ஒரு சிலர் அவருடைய கண்டுபிடிப்புகள் பொய் அப்படின்னு விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சாங்க. வியாழன் கோளுக்கு பல துணைக்கோள்கள் இருக்கு அப்படின்னு அவருடைய கருத்தை யாருமே ஏற்கவில்லை. எந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் சற்றும் கண்டுகொள்ளாத கலீலியோ அவர்கள் அவர்களிடமிருந்து விவாதம் செய்வதை காலத்தையும் நேரத்தையும் வீணாக்க அவர் விரும்பவில்லை. சனிக்கோள் அதனுடைய அருமையான அந்த கோளினுடைய வெளிப்புறத்திலேயே ஒரு வளையம் இருப்பதையும் அவருடைய தொலைநோக்கி கண்டுபிடித்து கொடுத்தது. சூரியனை சுற்றி வலம் வருது வெள்ளியினுடைய அந்த அழகான வித்தியாசமான வடிவத்தையும் அவருடைய தொலைநோக்கி கண்டுபிடித்து கொடுத்தது. இப்படியெல்லாம் பல மாற்றங்களை அவர் செய்து கொண்டிருந்தார். ஆராய்ச்சிகளை இன்னும் நீடிச்சிட்டு இருந்தாங்க. எத்தனை மறுப்புகள், எத்தனை முரண்பாடுகள், எத்தனை தடங்கள் வந்தாலுமே அவருடைய ஆராய்ச்சி என்பது அருமையாக பயணித்துக் கொண்டிருந்தது. கலீலியோ அவர்கள் தன்னுடைய பல்கலைக்கழகத்திலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தன்னுடைய சொந்த ஊரான டஸ்கினிக்கு அவர் பயணம் செய்கிறார். பயணம் செய்து அங்கே செல்லும் பொழுது அங்கே இருந்த அரசன் அவர்களுக்கு அப்பொழுதுதான் தெரிகிறது கலீலியோ அவர்களுடைய அருமையும் பெருமையும். உலகு அறிந்த பிறகுதான் அந்த அருமையும் பெருமையும் அவர்களுக்கு தெரிகிறது. அவரை அழைத்து பெரிய ஒரு வரவேற்பை அத்தருணத்துல அவங்க கொடுக்கறத பார்க்கக்கூடியதாக இருந்தது. கலீலியோ அவர்களை நிறைய பேர் அந்த சந்தர்ப்பத்துல கூட மறுத்தாங்க. அதாவது மதம் சார்ந்த நிறைய விடயங்களை அவர் கருத்துகள் முரண்பாடாக சொல்கிறது. அப்போ மத அடிப்படையிலே, மத நம்பிக்கை அடிப்படையிலே நிறைய முரண்பாடுகள் இருக்கின்றன அப்படின்னு நிறைய அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை மறுத்த ஒரு காலகட்டமாக இருக்கிறது. நீரில் மிதக்கும், நீரில் அமிழ்ந்து போகக்கூடிய தன்மையை அரிஸ்டோட்டில் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது பொருட்களுடைய ஒவ்வொரு வித்தியாசமான அமைப்பு தான் நீரில் மிதப்பதும் அமிழ்ந்து போவதும் அப்படின்ற ஒரு கோட்பாடை வச்சிருந்தாங்க. ஆனால் இதில் கூட கலீலியோ அவர்கள் சற்று வித்தியாசமான சிந்தனையிலே இதிலும் சில கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க.
கலிலியோ அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பொருள் நீரில் மிதப்பதும் நீரில் அமிழ்ந்து போவதும் அதனுடைய அடர்த்தியை வைத்துதான் அமைகிறது அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைத்தாங்க. அப்ப இருந்த அறிஞர்கள், பேரறிஞர்கள் எல்லாம் அவரை எதிர்த்து கருத்துக்கள் சொல்ல ஆரம்பித்தாங்க. அரிஸ்டோட்டலுக்கு விட இவர் என்ன பெரிய கருத்துக்களை முன்வைக்கிறார் அப்படின்ற அளவுக்கு நிறைய விவாதங்கள் அவருடைய காலகட்டத்துல நடந்துகிட்டே தான் இருந்தது. ஆனாலும் தேடுதல் இருந்துகிட்டே தான் இருந்தது. சூரியனை சுற்றி கோள்கள் வலம் வருகிறது என்ற கருத்தை அவர் முன்வைத்த பொழுது நிறைய முரண்பட்ட கருத்துகள் அவர்களுக்கு வந்தது. மதம் சார்ந்த ரீதியிலே அது சரியாக இருக்காது, இவர் வந்து மதத்திற்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு கோட்பாடு முன்வைக்கப்பட்டு அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கில் விசாரணையும் நடத்தப்பட்டது. விசாரணைகள் நடத்தப்பட்டாலுமே கலிலியோ அவர்கள் கண்டுபிடித்த உண்மைகள் நிரூபிக்கப்பட்டிருந்தாலுமே அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ரீதியிலே கலிலியோ அவர்கள் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். கலிலியோ அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த மதம் சம்பந்தமான பல நடவடிக்கைகளில் பல முரண்பாடான கருத்துக்கள் இருந்த பொழுதுமே அவருடைய ஆராய்ச்சி அவர் கைவிடவில்லை. அதை தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தாங்க. சிறையில் இருந்த பொழுது கூட நிறைய துன்பங்கள், நிறைய கஷ்டங்கள், இருட்டு அறையிலே அவர் அடைக்கப்பட்டார். அவருக்கு நிறைய வேதனைகளை கொடுத்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, கதிரவன் ஒரு இடத்தில் இருக்கின்றார், அவரை பூமி சுற்றி வருகிறது என்ற அந்த கொள்கையை நீங்கள் கைவிட வேண்டும், இதை கைவிட்டால் தான் உங்களை சிறையிலிருந்து வெளியே அனுப்புவோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க. ஆரம்பத்துல வந்து கலிலியோ அவர்கள் அது ஏற்றுக்கொள்ளல, அது ஒத்துக்கவே இல்லை. சிறையிலே அவருக்கு கஷ்டம் அதிகமாக கொடுக்கப்பட்டது. சரி, இதுக்கு மேல் தன்னால் முடியாது என்று ஒரு கட்டம் வரும்பொழுது வானியலில் தான் கண்டுபிடித்த விடயங்களை இல்லை என்று மறுக்கக்கூடிய அளவுக்கு அவருடைய மனப்பக்குவம் மாற்றத்தை சந்தித்தது. கலிலியோ அவர்கள் இந்த கருத்தை நீதிமன்றத்திலே தெரிவித்த பிறகு கலிலியோ அவர்களை விடுதலை பண்ணாங்க. விடுதலை பண்ண பிறகு மிகுந்த மனவேதனையிலே தன்னுடைய வீட்டிலேயே அப்படியே முடங்கி போயிட்டாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச காலம் அமைதியா இருந்தாங்க. அதிக அளவான விண்ணில் நடக்கும் விடயங்களை ஆராய்ச்சி செய்வதில் கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. வேறு எதிலாவது தன்னுடைய மனதை செயல்படுத்தலாம், ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பு பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகளை சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு வகையில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு முடிவை அவங்க எடுக்கிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு அதற்கான முயற்சியில் இறங்கியவர். இதன் விளைவாக எழுதப்பட்டதே அவருடைய உலக அமைப்பு பற்றி இரு முக்கியமான கொள்கைகள் பற்றிய உரையாடல். அந்த நூல் உரையாடல் வடிவில் அமைந்தது வந்து சுவாரஸ்யமா இருக்குமா. அதாவது ஒருவர் கோப்பர் நிக்லஸ் அவருடைய வானியல் கொள்கையை எடுத்து கூறார், அடுத்தவர் மறுத்து பேசுவார். அப்ப மூன்றாம் நபர் அவருடைய உரையாடலை கவனிக்கவே செய்வார். ஒரு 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 உரையாடல் சம்பந்தமான ஒரு கோப்பாக இது வெளியிடப்பட்டது. அப்ப இந்த நூல் வடிவம் மக்களிடத்திலே அதிகமாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அதிகமாக விற்பனை செய்யப்பட்டு மக்கள் வாங்கி படிக்கும் அளவுக்கும் அதிகமான ஒரு விழிப்புணர்ச்சியை சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு காலகட்டமாக அது அமைந்தது.
கலிலியோ அவர்கள் இத்தனை கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்து வெளியிட்டு கொண்டிருக்கும் இந்த காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு அவருடைய உடல்நிலையிலே பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுகிறது. இந்த உலகை விட்டு விண்ணுலகம் நோக்கி பயணிக்கின்றார் கலிலியோ அவர்கள். கலிலியோ அவர்கள் மறைந்த பிறகுதான் அவருடைய அருமையும் பெருமையும் அறிந்து கொள்கிறார்கள் அவரை சூழ உள்ள மக்கள். அதற்கு பிறகுதான் அவர் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் என்பது எத்தகைய ஒரு பயனையும் எத்தகைய ஒரு மாற்றத்தையும் உலகுக்கு கொடுத்திருக்கிறது என்பதை அறிந்து அதற்கு பிறகு கலிலியோ அவருடைய புகழை பேசுவதும் அவருக்கு வாழ்த்தை சொல்லுவதும் அவர் இறந்த பிறகுதான் இது அத்தனையும் நடைபெறுகிறது. அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. அவருக்கு மிகுந்த கஷ்டங்களை கொடுத்து சிறையிலே அடைத்தார்கள். அவருடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள மறு மறுத்தார்கள். அவருடைய கண்டுபிடிப்புகளை நிராகரித்தார்கள். இப்படி கஷ்டப்பட்டு மக்களுக்கான வானியல் சம்பந்தமான அத்தனை நடவடிக்கையும் தன்னுடைய காலகட்டத்திலே அருமையாக கொடுத்த ஒரு சிறந்த மனிதராகத்தான் கலிலியோ கலிலி அவர்கள் இருந்தார்கள். டான் டிவியில் மனிதனின் மறுபக்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.